பொன்முடி மகன் கவுதம சிகாமணிக்கு கல்தா. திமுக கூட்டணியில் கள்ளக்குறிச்சியை தட்டி தூக்கிய விசிக. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி என மொத்தம் 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 3 தொகுதிகளை எதிர்பார்த்து வருகிறது. திமுக தொகுதி பங்கீட்டுக் குழுவினருடன் சலிக்காமல் இதற்காக பேசி வருகிறது விசிக. ஆனால் 2 தொகுதிகளுக்கு மேல் இல்லை என்பது திமுகவின் நிலைப்பாடாக உள்ளது. இந்த இரண்டில் விசிக விரும்புவது போல் ஒரு தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் ஒதுக்க திமுக முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய 2 தொகுதிகள் திமுக கூட்டணியில் விசிகவுக்கு ஒதுக்கப்பட்டன. சிதம்பரத்தில் திருமாவளவனும் விழுப்புரத்தில் ரவிக்குமாரும் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளனர். இந்நிலையில் வரும் தேர்தலில் சிதம்பரத்தில் மீண்டும் திருமாவளவன் போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது. விழுப்புரம் தொகுதிக்கு பதில் கள்ளக்குறிச்சி பொதுத் தொகுதியை விசிகவுக்கு திமுக கொடுக்க முன்வந்திருப்பதால் அங்கு விசிக சார்பில் யார் வேட்பாளராக நிறுத்தப்படக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. விசிக துணை பொதுச் செயலாளரும் தொழிலதிபருமான ஆதவ் அர்ஜுனாவுக்கு திருமாவளவன் சீட் கொடுத்தாலும் ஆச்சரியப்பட எதுவுமில்லை. இதனிடையே முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கவுதம சிகாமணியும் மீண்டும் கள்ளக்குறிச்சியை எதிர்பார்த்து காய் நகர்த்தி வருகிறார். ஆனால் அவரை துரத்தும் வழக்குகள் திமுக தலைமையை யோசிக்க வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலும் தலா ஓரிரு தொகுதிகளில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட உள்ளது. இதனால் அதற்கான பேச்சுவார்த்தை பணிகளையும் திருமாவளவன் கவனித்து வருகிறார். வரும் சனிக்கிழமைக்குள் திமுக விசிக தொகுதி பங்கீட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. இதனிடையே திமுக விசிக கூட்டணியில் விரிசல் என்ற பேச்சுக்கு இடமில்லை என்றும் கூட்டணியில் பிளவு ஏற்படும் என யாரும் இலவு காத்த கிளியாக காத்திருக்க வேண்டாம் எனவும் திருமாவளவன் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பறிபோன எம்எல்ஏ பதவி, பொன்முடியின் திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக அறிவிப்பு. சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனை பெற்ற நிலையில் எம்எல்ஏ பதவி பறிபோனதால் திமுகவின் பொன்முடியின் திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் அந்த தொகுதிக்கு எப்போது இடைத்தேர்தல் நடக்கும் என்பது பற்றிய பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதியின் எம்எல்ஏவாக தேர்வாகி அமைச்சர் பதவியை வகித்து வந்தார். இந்நிலையில் பொன்முடிக்கு எதிராக சொத்து குவிப்பு வழக்கில் அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து பொன்முடி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது சொத்து குவிப்பு வழக்கில் விதிக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என அவர் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இத்தகைய சூழலில்தான் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் அவரது எம்எல்ஏ பதவி தானாக காலியாகிவிட்டது. ஆனால் அவரது தொகுதி மட்டும் காலியானதாக அறிவிக்கப்படவில்லை. தொகுதி காலியானதாக அறிவித்தால் மட்டுமே அங்கு இடைத்தேர்தல் நடத்தப்படும். இது தொடர்பாக சட்டசபை சபாநாயகர் சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதப்பட வேண்டும். இதில் காலதாமதம் செய்வதாக அதிமுக தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் திருக்கோவிலூர் தொகுதியை காலியானதாக அறிவிக்க அவர்கள் மனு அளித்தனர். இந்நிலையில்தான் திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக சட்டசபை செயலகத்திலிருந்து தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரப்பூர்வமாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில்தான் விரைவில் திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புள்ளது.